அதான் ஏற்படுகிறது.
ஒரு ஆள் ஒரு ஆள் கோவப்படுற பொறாமை என்ன
இல்ல இல்ல மொத்தத்தில அதான் ஏற்படுகிறது, அதான் ஏற்படும். அப்ப ஈனைக்கு இதயம் சுத்தி பெறுவதில்லை, பௌதீக ரீதியான விஷயங்களை உள்ள நினைவுபடுத்திக்கிட்டு அன்றாடம் இருக்கிறதார். இதே விஷயத்துல அன்றாடம் ஆனந்தமாக அவர் வாழ மாட்டார். அவர் வசதியா இருக்கலாம், பெரிய வாய்ப்பா இருக்கலாம், பெரிய பெரிய உலகத்தில ஜனாதிபதியா இருக்கலாம், உலக ரீதியாக பெரிய எண்ணத்தில இருந்தாலும் அன்றாட செயல்களோட அவர் ஆனந்தமே இருக்க மாட்டார். ஏனென்றா அவரோட உள்ளத்தில இந்த பிரச்சனைகள் எந்நேரமும் என்ன செய்யும், பௌதீக ரீதியான சம்பந்தப்பட்ட நினைவுகள், நினைவுபடுத்துற விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்.
இருந்துட்டே
அவருடைய இதயம் சுத்தி பெறார். ஆனா இவரு உடல் ரீதியாகவும் எங்க வாழ்றாரு? வெளிப்படையா பௌதிகத்துல.
பௌதிகமா
உள்ளம் உள்ளம் என்கிற ரீதியால எங்க வாழ்றாரு?
பௌதிகத்துல
அப்ப முழுமையா இவரு பௌதீகத்தோட நின்று வாழ்ந்துட்டு இருக்கார். இவர் இதயம் சுத்தி பெறார். ஆனா இவர் இப்ப பௌதீகத்தோட நிக்கிற வாழ்க்கையை விடையும் கூட, ஆனா தினமும் திக்கிரிலையும் ஈடுபடணும், தினமும் நினைவுபடுத்துறதிலையும் ஈடுபடணும், இதயம் சுத்தமும் ஆகணும். புரியுதா? இப்ப அது பௌதீக ரீதியான விஷயத்தில இதுவரைக்கும் யாருமே நாங்க சுத்தமாயிட்டோம், சுத்தமாத்தான் இருக்கன்னு வாயால சென்னத்துக்கு அங்க சுத்தம் இல்லை, நமக்கு பின்னால அங்கால போய் நின்று என்ன செய்வார்? அவருக்கு இருக்கு பாப்போம், அவருக்கு இருக்கு பாப்போம். ஆனா வந்துட்டா இல்லையா? அவருக்கு சந்தர்ப்பம் இருக்கு.
பிரச்சனை
அது இப்ப சும்மா நான் அவரை கண்டுட்டு நடந்துக்காதான் பேசிட்டு இருந்தேன். நான் வந்து மாட்டு வேற அண்ணரை நான் பார்த்துப்போம். சுத்தமாயிட்டா?
சுத்தம்
உஸ்தாது சொல்றாங்க ஒரு இடத்துல ஒரு பேச்சில, ஒருத்தன் நமக்கு ஒரு தவறு செஞ்சிட்டான்டா, சரியா, அவனை திரும்ப நமக்கு காணக்குள்ள அவன் செஞ்ச தவறு நமக்கு அவன் வரக்கூடாது. அவன் இப்படி ஒரு தவறு நமக்கு செஞ்சிட்டான், செஞ்சிருக்கானே ரெண்டு ஞாபகம் வரக்கூடாது. அந்த சுத்த உள்ளத்தை, அந்த சுத்தமாகிற அந்த நிலையை குறிப்பிட்டு அவங்க சொல்ற ஒரு விஷயம் அது எப்படி நடைபெறும், எப்படி நடக்க வேண்டியிருக்கின்றா, உடல் கட்டுண்ட நிலையோட சம்பந்தப்பட்டு செயற்பட்டுக்கிட்டு இருக்கக்குள்ள அவரோட உள்ளம் என்ன செய்யணும், கட்டுண்டாத அந்த நிலைய நினைவுபடுத்தும்.
படுத்தோம்.
கட்டுண்ணாத நிலைய நினைவுபடுத்துறதுல இங்க ஒஸ்தாதி சொல்றாங்க, தினமும் ஞாபகம் செய்யுங்க, தினமும் திக்கிரில் ஈடுபடண்டா. நீங்க இப்ப காலையில ஒழும்பிக்கிட்டு கடைக்கு போறீங்க. கடைக்கு போகக்குள்ள பௌதீக ரீதியாக உடல் அமைப்பு அந்த செயற்பாடுதான் கடையோட சம்பந்தப்படணுமே அல்லாமல் உள்ள எங்க இருக்கணும்?
சூட்சுமத்திலே
அது ஏகமா இருக்கிற அந்த நிலையில
ஞாபகப்படுத்திட்டு
ஞாபகப்படுத்திட்டு இருக்கணும். இப்ப அப்படி ஞாபகப்படுத்திட்டு இருந்தா இவர் படுத்து ஒழும்பி போறாரா இல்ல இன்னும் அந்த நிலையில இருக்காரா?
அவர் ஏகமா இருந்துட்டே இருப்பார்.
இல்ல ஒழும்பல்ல அவர்,
உடல் படுத்தொழும்பும் அவர் இருப்புல இருப்பார்.
அது இனி உறங்கி விழிக்குது. அவர் உறங்கையும் இல்லை விழிக்கையும் இல்லை என்ற இருப்புல இருப்பாரா இல்லையா? இருப்பார். இப்ப அதே மாதிரி ஒரு ஆபீஸுக்கு போறவரு காலையில ஒழும்பக்குள்ள ஏகமாக நான் இருக்கிறேனுங்கிற அந்த உள்ளத்தால நினைவுபடுத்துற அந்த நிலைய திக்கிர் செஞ்சுக்கிட்டு ஞாபகப்படுத்திக்கிட்டு தினமும் திக்கிர் செய் என்று சொன்ன இந்த தினமும் செய்கிற நிலைக்கு கொண்டாந்துட்டாரண்டா அவர் ஆபீஸுக்கு போவார், எல்லாரோடையும் கலப்பாரு. அவர் ஒருத்தன் தப்பு செஞ்ச முன்னுக்கு வருவான், அவருக்கு ஞாபகம் வருமா? அதுக்கு முந்தின ஆண்டு தான் இல்லாட்டா கொஞ்ச நாளைக்கு முதல் அவனுடைய இதை ஏசி சண்டை பிடிச்ச ஒருத்தன் முன்னுக்கு வருவான், ஞாபகம் வருமா? ஆனா இப்ப வருமென்றுதான் உங்களோட மனம் சொல்லி, என்னடா இன்னும் ஆழமா போகலையே, வராது. ஆழத்துக்கு மேல்
அந்த அந்த தினமும் அந்த சொல்ல வளத்தை இடிக்குது. ஏன்னா இப்ப ஒரு ஏகத்துல ஞாபகப்படுத்தினாருண்டா, ஒரு தடவை ஞாபகப்படுத்தினாருன்னா அந்த ஞாபகத்துல தான் இடிப்பார். மற தினமும் அதை ஞாபகப்படுத்துற சென்னா ஒரு பௌதிகத்துக்கு வந்து வந்து போறாரு அப்படியா?
எக்கணமும் இல்ல, அதாவது இப்ப அவர் எக்கணமும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தாருன்னா தினமும் ஞாபகப்படுத்துறதுன்னு அர்த்தம் வரும். ஞாபகப்படுத்தலுங்கிறது 24 மணித்தியாலமும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துற ஞாபகப்படுத்தல் வராது. புரியுதா? தினமும் திக்ர் செய்யுங்கிறது அதான் இதுல சொல்றாங்க, ஏகத்தில் ஏகமாய் என்றென்றும் உள்ள நீ எங்க, அதுல என்றென்றும் எங்க இல்லையா? என்றென்றும் என்றா என்ன அர்த்தம்?
எப்பயும் உள்ள நீ
என்றென்றும் எக்கணமும்.
வைக்கணும்.
அங்க இன்னொரு பாடல சொல்றாங்க, எக்கணமும் அவனோடு இரண்டற்றிருப்போர். அப்ப நீங்க இப்ப தினமும் உங்களோட உள்ளம் அந்த அகதென்கிற ஏகம் என்கிற நிலையில தரிபடுறேன்டா, தரிபடுற நிலை ஒன்று வரணும்னா தினமும் திக்கிர் செய்யும். என்னது தினமும் திக்கிர் செய்கிற? அந்த ஏகமா இருக்கிற நிலையை ஞாபகப்படுத்திட்டு இருக்கோம். இப்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிற வீதம் ஒரு நாளைக்கு, 2 நாளைக்கு, 3 நாளைக்கு, 3 மாசத்துக்கு, 6 மாசத்துக்கு வர உங்களோட உள்ளம் ஒரு மாற்றத்துக்கு வராதா? சும்மா நினைச்சு பாருங்கள். இப்ப நீங்க செய்யாம இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், நினைச்சு பாருங்க, வராதா? வரும். ஏன் எந்நேரமும் உங்களோட உள்ளத்துல ஏதாவது ஒரு எண்ணம் வந்து போயிட்டு இருக்கிற அந்த உள்ளம் சீர்பெற்று தரவுகள் குறைஞ்சி உள்ளம் மட்டும் என்ன செய்யும்? ஏகமாக இருக்கிறேன் என்கிற நிலையில தரிப்படாதா? அப்ப ஏகத்தில் தரித்திருந்து
இயன்ற வரை
இது என்றவரை செய்யண்ட யாருக்கு? தரிக்காம இருக்கிறவர் தரித்திருந்து முதல் செய்யுங்க. மற அந்த பாட்டு என்னத்துக்கு? ஏகம் என்ற சொற்பொருளில் ஏகமாய் அமைந்து கொண்டு கலிமாவை திக்ர் செய்து பார். அப்ப இவர் இந்த செயற்பாடுகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படியே வரக்குள்ள தினமும் திக்ர் செய்யற அந்த நிலை வந்துடும். அப்ப உஸ்தாத் அதை ஒரு பாட்டுல என்ன சொல்றாங்க?